ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. லஞ்ச் பாக்ஸுக்கு ரொம்ப ஈஸியா செய்யற மாதிரி குயிக்கான லஞ்ச் பாக்ஸ் ரைஸ் வெரைட்டிஸ் தான் பார்க்க போறேங்க. சட்டுன்னு காலையில எந்திரிச்சோடனே கட கடன் செய்யணும்னா இந்த லஞ்ச் பாக்ஸ் வெரைட்டிஸ் எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்க. குழந்தைங்களும் ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. நமக்குமே வேலை ரொம்ப சுலபமா முடிஞ்சிரும். ரொம்ப ஈஸியான இந்த லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிஸை இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. மிக்சி ஜார்ல ஒரு நாலுல இருந்து அஞ்சு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை சேர்த்திருக்கேங்க. இதை நல்லா நைஸா நல்லா நைஸா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். தக்காளியை இந்த மாதிரி நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. இது இருக்கட்டும். பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு உளுத்தம்பருப்பெல்லாம் நல்லா பொரிஞ்ச உடனேயே ரெண்டு பெரிய வெங்காயத்தை சன்னமாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகிற மாதிரி வதக்கி விட்டுக்குவோம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசம் போகிற மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தக்காளி பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். தக்காளி பேஸ்ட்டையும் சேர்த்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி, ஒரு டீஸ்பூன் கொத்தமல்லி பொடி, அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாங்க. மிளகாய் பொடி மட்டும் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் சொல்லியிருக்கிற அளவு பார்த்தீங்கன்னா மூணுல இருந்து நாலு பேர் தாராளமாக சாப்பிடலாம். பொடியெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்குவோம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தக்காளியில் இருக்கிற மாய்ச்சர் எல்லாம் கம்மியாயிட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்குவோம். இப்போ பாருங்க, நல்லா தொக்கு மாதிரி ரெடி ஆயிடுச்சு நம்மளோடது. இப்போ தக்காளி தொக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஆயில் எல்லாம் செப்பரேட் ஆகி வந்திருக்கு. நல்லா கலந்து கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம தக்காளி தொக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த தக்காளி தொக்கை நீங்கள் தோசை, இட்லிக்கும் சப்பாத்திக்கு கூட வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா இதோடவே நான் ரெண்டு கப் அளவுக்கு சாதத்தை வடித்து எடுத்து வச்சிருக்கேங்க. இந்த தொக்கு மட்டும் ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் சாதத்தோடையும் போட்டு சாப்பிட்லாம். சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்தோடையும் வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். உதிரி உதிரியாக வடித்து வச்சிருக்கிற ரெண்டு கப் அளவுக்கு சாதத்தை சேர்த்துக்கிறேன். ஒரு கை அளவுக்கு மல்லித்தலை சேர்த்துக்கலாம். கடைசியாக மல்லித்தலையை சேர்த்துக்கோங்க. மல்லித்தலையோட பச்சை வாசமும் தக்காளி சாதத்துக்கும் ரொம்ப டேஸ்டாக இருக்குங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம்.
அவ்வளோதான், சூப்பர் அண்ட் டேஸ்டியான தக்காளி சாதம் ரொம்ப ஈஸியாக பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே கடகடன்னு நீங்கள் செஞ்சிடலாங்க. அவ்வளோதான், ரொம்பவே ஈஸியான இந்த தக்காளி சாதத்தை ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸ்க்கு கொடுத்து விடுறதுக்கு ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்குங்க. தக்காளி சாதத்தோட பொட்டேட்டோ ஃப்ரை வச்சு நான் இன்னைக்கு சர்வ் பண்ணியிருக்கேன். எக் ஆம்லேட்டு, பொட்டேட்டோ ஃப்ரை, அப்பளம் வடகம் வச்சு கூட நீங்கள் சர்வ் பண்ணலாம். ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக இதே போல் சிம்பிள் அண்ட் டேஸ்டியான தக்காளி சாதம் ரெசிபியை நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. டக்குன்னு செய்யற மாதிரி இந்த டேஸ்டியான பொட்டேட்டோ ரைஸை இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். அதுக்கு அடுப்பில் பேன் வச்சிருக்கேங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல ஆயில் சேர்த்துக்கலாம். இதுலயே ரெண்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்க கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி மீடியம் சைஸ்ல இருக்கிற மாதிரி கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. ரொம்ப சின்னதாக கட் பண்ண வேண்டாம். இதோடவே ஒரு கேரட்டை நல்லா பொடியா கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாங்க. கேரட்டையும் உருளைக்கிழங்கையும் சேர்த்துட்டு இதோடவே ஒரு டீஸ்பூன் போல உப்பு சேர்த்து நல்லா அந்த ஆயில்லையே வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கும் கேரட்டும் நம்மளுக்கு அந்த ஆயில்லையே வந்து ஃபுல்லா ஃப்ரை ஆயிரணும். அந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. உருளைக்கிழங்கு லைட்டா நிறம் மாதிரி வரும்போது வெளியே எடுத்துக்குவோம். இப்போ பாருங்க, உருளைக்கிழங்கு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. கோல்டன் கலர்ல வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி இருக்கும்போது வெளியே எடுத்து வச்சுக்குவோம். இப்போ அதே ஆயில்ல சின்னதா ஒரு துண்டு பட்டை, ஆறு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ரெண்டு பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். இதோடவே ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நல்லா ஸ்லைஸ் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேங்க. மூணு பச்சை மிளகாய இந்த மாதிரி ரெண்டா கீறிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுட்டேன். இதோடவே ஒரு டேபிள் ஸ்பூன் போல இஞ்சி பூண்டை தட்டிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் போல இஞ்சி பூண்டு பேஸ்டையும் சேர்த்து நல்லா கலந்துட்டு பச்சை வாசம் போற மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்குவோம். ஒரு நிமிஷம் போல நல்லா வதக்கி விட்டுட்டு இதோடவே நம்ம வதக்கி வச்சிருக்கிற கேரட் உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல உப்பு சேர்த்துக்கலாம். காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்தாச்சு. நீங்க சாதத்துக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு வந்து இப்போ ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் போல மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் போல மல்லிப்பொடி, ஒரு டீஸ்பூன் போல மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. பொடியெல்லாம் சேர்த்து பச்சை வாசம் போற மாதிரி ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். இதோடவே நம்ம வடிச்சு வச்சிருக்கிற ரைஸை வந்து சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு ரெண்டு கப் அளவுக்கு ரைஸை சேர்த்துக்கிறேன். நல்லா உதிரி உதிரியான சாதத்தையா சேர்த்துக்கோங்க. சாதத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். சாப்பாடு சேர்க்கறதுக்கு முன்னாடி சாப்பாடு கொஞ்சம் ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா சேர்த்தீங்கன்னா நல்லா ஒட்டாம உதிரி உதிரியா நம்மளுக்கு வரும். இப்போ நல்லா வந்து கலந்து விட்டுக்கிறேன். நல்லா ஃபுல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கடைசியா ஒரு கையளவுக்கு மல்லித்தழையும் ஒரு டேபிள் ஸ்பூன் போல லெமன் ஜூஸையும் சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுருவோம். அவ்வளோதான், நல்லா டேஸ்டியான ஆலு ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து விடுறதுக்கு ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்குங்க. சுடு சாதத்தில் தான் செய்யணுன்ட்டு இல்லை, வீட்டில் வந்து சாதம் மிச்சம் ஆயிடுச்சுன்னா அதில் கூட நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதே போல் ஆலு ஃப்ரைட் ரைஸை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
டேஸ்டி அண்ட் சிம்பிளான மசாலா கார்லிக் எக் ரைஸை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. நான் இன்னைக்கு ஒரு ரெண்டு கப் அளவுக்கு ரைஸை நல்லா வடிச்சு எடுத்து வச்சிருக்கேன். நல்லா பொல பொலன்னு இந்த மாதிரி சாப்பாடை உதிரி உதிரியா வடிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். பேன்ல ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா வெடிச்ச உடனேயே ரெண்டு பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். பன்னெண்டு பல்லு பூண்டை நல்லா பொடியா கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேங்க. வெங்காயம் பூண்டை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆனோடனே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே ஒரு தக்காளி பழத்தை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். ரைஸுக்கும் சேர்த்து நான் உப்பு வந்து சேர்த்துக்கிறேங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க மிளகாய் பொடி வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாங்க. கரம் மசாலா இல்லைன்னா சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா கூட நீங்க சேர்த்துக்கலாம். பொடியெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்குவோம். நல்லா கலந்து விட்டுட்டு தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிடணுங்க. ஒரு ரெண்டுல இருந்து மூணு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்ப தக்காளி நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இப்ப நம்ம வதக்கி வச்சிருக்கிற தக்காளி வெங்காயத்தெல்லாம் பேன்ல ஒரு சைடா ஒதுக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒதுக்கி விட்டுட்டு நாலு முட்டை வந்து உடச்சி ஊத்திக்கிறேங்க. நான் சொல்லியிருக்கிற அளவுகள் வந்து மூணுல இருந்து நாலு பேர் தாராளமா சாப்பிடலாம். உங்க அளவுக்கு பொறுத்து நீங்க வந்து மசாலாலாம் ஆட் பண்ணிக்கோங்க. முட்டைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாங்க. குருமிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். மெதுவாக அப்படியே கலந்து விட்டுருவோம். கலந்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. முட்டை நல்லா பாதி அளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா நம்ம உடச்சி விட்டுக்கலாம். இப்ப பாருங்க, இந்த மாதிரி மெதுவா உடச்சி விடும்போது முட்டை ரொம்ப பொடி பொடியா போகாம கொஞ்சம் பெருசு பெருசா இருக்கும். சாப்பிட ரொம்ப நல்லா இருக்கும். இப்ப நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்ப முட்டை இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வதக்கி வச்சிருக்கிற வெங்காயம் தக்காளியோடவே ஒன்னா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்ப நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இதோடவே நம்ம வடிச்சு வச்சிருக்கிற சாதத்தை சேர்த்துக்கலாங்க. நல்லா உதிரி உதிரியா சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்ற மாதிரி ஃபீல் கிடைக்குங்க. இப்போ வடிச்சு வச்ச சாதத்தையும் ஃபுல்லாக சேர்த்துட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட மசாலா கார்லிக் ரைஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. கடைசியாக மல்லித்தலை சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுருவோம். அவ்வளோதான், ரொம்பவே டேஸ்டி அண்ட் சிம்பிளான masala garlic egg rice ready ஆயிடுச்சுங்க. சாதம் மட்டும் வடிச்சு வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷத்துல கடகடன்னு நீங்க செஞ்சிடலாம். ரொம்பவே டேஸ்ட்டும் சூப்பரா இருக்குங்க. தொட்டுக்கிறக்கெல்லாம் எதுவுமே தேவைப்படாது. குழந்தைங்க லஞ்ச் பாக்ஸ்க்கு இந்த மாதிரி சிம்பிளா ஈஸியா செஞ்சு பாருங்க. டேஸ்ட்டு சூப்பரா இருக்கும். குழந்தைங்களும் மிச்சம் வைக்காம சாப்பிட்டு வருவாங்க. கண்டிப்பா இதே போல மசாலா கார்லிக் எக் ரைஸை ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காம கமெண்ட்ல என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
அதிகம்தான். ரொம்ப டேஸ்டியான இந்த கார்லிக் எக் ஃப்ரைட் ரைஸை இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது பூண்டு வந்து எடுத்து வச்சுருக்கேன். மூணு கட்டி பூண்டு வருங்க. நீங்கள் பெரிய பூண்டாக இருந்தால் ஒரு பத்து பூண்டு அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. இதுலேயே ஒரு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது ரெண்டையும் நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்குவோம். ஒரு கேரட் வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது இருக்கட்டும். பவுலில் நாலு முட்டை உடச்சி ஊற்றிக்கலாங்க. முட்டைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து முட்டையோட நல்லா வந்து கலந்து விட்டுருவோம். நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ முட்டையை நல்லா இந்த மாதிரி பீட் பண்ணி எடுத்துட்டேங்க. அவ்வளோதான், இது இருக்கட்டும். மிக்சி ஜாரில் நாலு வரமிளகா வந்து சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகா வந்து சேர்த்துக்கலாங்க. இதை வந்து நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை தனியாக எடுத்து வச்சுட்டேன். பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கலாங்க. இதுலேயே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பூண்டை வந்து சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. வெங்காயத்தையும் பூண்டையும் சேர்த்து ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுருவோம். இதோடவே நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சிருக்கிற கேரட் சேர்த்துக்கலாம். இதோடவே சில்லி ஃப்ளேக்ஸையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. காய் வெங்காயம் எல்லாம் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் அளவுக்கு வெந்து வந்தாலே போதும். இப்போ காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குவோம். இப்போ ஒரு நிமிஷம் போல் காயெல்லாம் நல்லா வதக்கி விட்டுட்டேங்க. காயெல்லாம் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் அளவுக்கு நம்மளுக்கு வெந்திருக்கு. இப்போ அதெல்லாம் நல்லா ஒதுக்கி வச்சுட்டு நம்ம அடித்து வச்சிருக்கிற முட்டையை அதோடவே சேர்த்துக்கலாம். முட்டையை சேர்த்து உடனே நல்லா மிக்ஸ் பண்ணி விடாமல் அப்படியே விட்டுருங்க. ஒரு நிமிஷம் போல் விட்டுட்டு மெதுவாக கலந்து விட்டுக்கலாம். முட்டை ரொம்ப பொடி பொடியாக ஆகாமல் மீடியமாக இருக்கிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்குவோம். முட்டை நல்லா வேக ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் அப்படியே மெதுவாக கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ காயோடவே சேர்த்து முட்டையையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஃபுல்லாக வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ முட்டை நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப பொடியாக்க வேண்டாம் முட்டையை. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். இதுலேயே நான் ஒரு இரநூத்தம்பது கிராம் அளவுக்கு அரிசியை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. நம்ம வடித்த சாப்பாடை நல்லா ஆற வச்சு நல்லா இந்த மாதிரி உதிரி உதிரியாக சேர்த்துக்கலாம். அரிசி வேக வைக்கும் போதே ஒரு டீஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துட்டிங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக சாதம் கிடைக்கும். இப்போ இதுலேயே ஒரு அரை டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் மல்லிப்பொடி, ஒரு டீஸ்பூன் போல் கரம் மசால் பொடி சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதோடவே ஒரு அரை லெமன் வந்து புழிஞ்சு விட்டுக்கலாங்க. இப்போ சாதம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். ஒரு அரை லெமனை புழிஞ்சு எடுத்துக்கலாம்.
இதோடவே ஒரு அரைக்கை அளவுக்கு மல்லித்தழையை நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். மல்லித்தழை சேர்த்து நல்லா ஃபுல்லாக கலந்து விட்டுறேன். அவ்வளோதான், நல்லா டேஸ்டியான கார்லிக் எக் ரைஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நம்ம சாஸ் எல்லாம் எதுவுமே சேர்க்காதனால நம்ம ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். குழந்தைங்களும் ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. நான் நார்மலான சாப்பாட்டு அரிசியில் தான் செஞ்சுருக்கேன். நீங்கள் பாஸ்மதி ரைஸ் ஆட் பண்ணி கூட செய்யலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, நல்ல டேஸ்டியான இந்த கார்லிக் எக் ரைஸை நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து விடுறக்கும், மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு இல்லைனா டின்னருக்கு எடுத்துக்கிறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். கண்டிப்பாக இதே போல் நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்லேயும் ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.